மகர ராசி அன்பர்களே, நிறைய அறிவுத்திறன் கொண்டவங்க இந்த மகர ராசி அப்படின்னே சொல்லலாம். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, எந்த அறிவுத்திறன் சார் இருக்குது, பார்க்குறவங்களாம் கண்டபடி திட்டுறான், அடுத்து என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் முழிக்கிற ஒரு ராசி அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. இந்த ராசிக்கு கடந்த சில வருடங்களாக ஒரு 2 வருடத்திற்கு முன்பு அல்லது ஒரு 1.5 வருடத்திற்கு முன்பு, 1.5 வருடம் கூட சொல்ல முடியாது, 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு இழப்பை வந்து சந்திச்சிருப்பீங்க. அந்த இழப்பு வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்ல முடியல அப்படின்னாலும் அது உங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பெரிய இது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய சேவிங்ஸு சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் எல்லாமே பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் போதிய வருமானத்தை எடுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க. கலைத்துறை சார்ந்த சில விஷயங்களை வந்து நீங்கள் இது பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி நம்பிக்கை துரோகத்தில் அதிகமாக அடிப்பட்ட ஒரு ராசி, குடும்பத்திற்காக தன்னைத்தானே வருத்தி அவங்களுக்காக எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசி, குடும்பத்தை நிலைநிறுத்தி அதை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு உன்னதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சினி ஓரியன்ட், கலைத்துறை ஓரியன்டாக ஏதோ ஒன்று ஆசையாவது இருக்கும், அதில் ஒன்றே வேலை பார்ப்பாங்கன்னு ஆசையாவது இருக்கும். அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்க போகுது, உடல்நிலை எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஜாதகத்தில் என்ன சொல்லுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. கீழே ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். பிரபல ஜோதிடருடைய நம்பர் தான். நிறைய விஐபிகளுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் பொலிட்டிஷியனுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். அவருடைய கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி. இங்கே ஜஸ்ட் பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். இந்த வீடியோவில் மகர ராசி பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட் இந்த மகர ராசியை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட பண்பு நலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இந்த மகர ராசி அப்படிங்கிறவங்க லக்கினமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, இந்த மகர ராசிக்குன்னு ஒரு தனித்துவமான விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன் மனதை தளர விடாது உழைத்து வருபவர்கள். இப்போ நீங்கள் மகர ராசி அப்படின்னா இது உண்மையான்னு மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. அந்த சூழ்நிலை என்னடா பண்ணுறதுன்னு தவிச்சிருப்பீங்க. ஆனால் அதுலேருந்து எப்படியோ மேலே வந்திருப்பீங்க. இப்போ திரும்பி பார்த்தா அது ஒரு சாதாரணமாக தெரியும். ஆனால் அதே வேற எங்கே உங்களை பார்த்தா எப்படா அதில் மீண்டு வந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு தைரியம் மிகுந்த ராசி, எதையும் துணிந்து செயல்படுத்தக்கூடிய ராசி. இது எல்லாம் இருந்தாலும் உங்களுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். மற்றவன் வந்து துணிஞ்சு போகிற மாதிரி நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் துணிஞ்சு போக மாட்டீங்க. கொஞ்சம் யோசிப்பீங்க. போனால் ரிஸ்க் எடுக்கணுமா, எதுக்கு ரிஸ்க்கு, நாம் நம்ம வேலையை பார்த்துட்ருப்போம், எதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அதில் பண்ணணும், நாம் நம்ம வேலையை பார்த்துருப்போம். ஒரு வேளை அதிலேருந்து காசு வருமோ வராதோ நாம் கரெக்டாக பார்த்து செயல்பட்டு இருக்கிற காசை நம்ம சேவிங்ஸ் பண்ணுவோம். ஒரு வேளை அந்த லேண்டை வாங்கி வச்சா நம்மளுக்கு செட் ஆகுமோ ஆகாதோ, எதுக்கு சாமி கேட்டுட்டு நம்ம இது பண்ணி வைப்போம். ஒரு வேளை அவங்கக்கிட்ட போய் நம்ம சண்டை போட்டால் அது செட் ஆகுமோ ஆகாதோ, ஒரு 10 பேர்த்துக்கிட்ட பேசுவோம், இதை பற்றி முடிவை நாம் எடுப்போம். இது மாதிரியே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்பவே யோசிப்பீங்க. இருந்தாலும் சைடில் லைட்டாக ட்ரை பண்ணுவீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தொழிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அந்த தொழிலை பற்றி நீங்கள் பண்ணுவா பண்ண வேண்டாமான்னு ரிஸ்க் எடுத்துருப்பீங்க. சரி, பல்காக தான் போட வேண்டாம், யாருக்கும் தெரியாமல் ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா போட்டு தனியாக அதை ரன் பண்ணலாம். அந்த போட்ட காசையாவது எடுக்குதான்னு பார்க்கலாம், அது யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். இந்த மாதிரி நீ ரன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டங்களுடைய கட்டம் கொண்ட ராசி அப்படின்னு சொல்லலாம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சுற்றணும், ஊரை சுற்றணும், உலகத்தை சுற்றணும் அப்படிங்கிறதுல ஒரு உன்னதமான ராசி. இந்த இடத்துலாம் போயிட்டு வந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, போயிட்டு வரலாம், என்ன இப்போ எவ்வளோ நேரம் தான் உழைக்கிறது, நாமளும் ஜாலியாக இருக்கலாம், அப்புறமேட்டு உழைச்சிக்கலாம், கொஞ்சம் கேப் விட்டு தான் உழைக்கிறது, நம்ம ஜாலியாகவே சுற்றலாம் இனிமேல் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். தெய்வ நம்பிக்கை ஒரு 90% இருக்கக்கூடிய ஒரு ராசி. சில நேரத்தில் கடுப்பாய் போய் தெய்வமாவது ஒன்றாவதுன்னு பேசக்கூடிய ராசி. இருந்தாலும் ஃபைனலாக தெய்வம் தான் முக்கியம் அப்படின்னு வரக்கூடிய ஒரு முக்கியமான ராசி. மற்றவங்க முன்னாடி சாமியை திட்டினாலும் அவங்களோட தொழில் ரீதியாகவோ ஏதோ ஒரு ரீதியாகவோ பக்தியை மட்டுமே நிலைநிறுத்தக்கூடிய ஒரு ராசி. இந்த பக்தி சார்ந்த தொழிலும் செய்யக்கூடியதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்தித்தாலும் அவங்களோட குடும்பத்துக்கு அப்படின்னு இவங்க தான் வந்து முன்னாடி நிற்பாங்க. தன்னோட தாய் தந்தையருக்கு அதிகமாக நீங்கள் அண்ணன் தம்பிங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னாலும் இந்த மகர ராசி இருக்கிறீங்களோ இல்லை மகர கிழமை இருக்கிறீங்களோ தான் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து தாய் தந்தையருக்கு பண்ணுவாங்க. என்ன பண்ணாலும் நீ எங்கடா பண்ண அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க உங்கள் பக்கமே சப்போர்ட் இருந்தாலும் உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபையாக இருக்காது. அவங்க ஒன்றும் பெருசாக சப்போர்ட்லாம் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்லுவீங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் வாங்கி அவங்க வந்து அண்ணனுக்கோ தம்பிக்கோ மற்றவங்களுக்கோ பண்ணுற அளவுக்கு தான் நீங்கள் உங்களோட வளர்ச்சி இருக்கும். அந்த வளர்ச்சி வந்து நீங்கள் வந்து மைண்ட் அளவில் இல்லை சார் அவனுங்களாம் இதாக தாங்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க கண் பார்வைக்குன்னு அப்படி இருக்கலாமே தவிர பேசிக்காக பேஸ்மெண்ட்லேருந்து உங்களுக்கு தான் வந்து பெரிய லாபமாக வந்துட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களோட அறிவு ஆற்றலும் நினைவாற்றலும் வேலை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ராசி. உங்களுக்கு எவ்வளோ பெரிய கெட்ட நேரம் வந்தாலும் அதில் வந்து நீங்கள் நல்ல நேரமாக மாற்றிக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, பல இன்னல்களை சந்திச்சிருப்பீங்க, பல இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, பல பண நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. சில இடத்துல பணத்தை போட்டு அது என்னடா பண்ணுறது அப்படின்னு தவிச்சிருப்பீங்க. கடந்த ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு வருடத்தில் நிறைய மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகமாக பண்ணியிருப்பீங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பயந்து பயந்து வெளியே வந்திருப்பீங்க. இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தோடு தான் நீங்கள் வெளியே வந்திருப்பீங்க. ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சு தான் வந்திருப்பீங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகளும் வீட்டு உபயோக செலவுகளும் கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். நிறைய சீட்டு போட்ட அமௌண்ட் எல்லாமே எடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எது ஏதோ பண்ண பிட்டு பிட்டாக அங்கங்கே போட்டு வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நிறைய நகையெல்லாம் பேங்க்கில் வச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மூட்டு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சேவிங்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி தருணம் தான் இப்போ உங்களுக்கு வந்து ஓடிட்டுருக்கோம். இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போகுதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 90% மேலே உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாம். சார் இப்படி தான் சொன்னாங்க, போன வருஷம் ஒருத்தன் சொன்னான், நான் வீடியோவே சேவ் பண்ணி வச்சுருக்கேன், இன்னும் ஒரு வெங்காயமும் தெரியல அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கடுப்பாகலாம் திட்டுவாங்க. கமெண்ட் செக்ஷன்லாம் போய் பார்த்தா வெங்காயம் திட்டிருப்பாங்க, அது இதுன்னு திட்டிருப்பாங்க, நிறைய பேர்த்துக்குலாம் அப்படிலாம் திட்டிருப்பாங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், மகர ராசிக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது மகர ராசிக்கு ஃபுல்லாக நல்லது நடக்காது. மகர ராசியில் லக்கினம்னு இருக்குது, தசாபுத்தின்னு இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு தனிப்படையான லொக்கேஷன் ஒன்று இருக்கும், இதுக்கு தான் தனிப்படையான ஜாதகம்னு இருக்குது. அதை பொறுத்து தான் உங்களுக்கு 100% எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இது மகர ராசியில் 90% பரவாயில்லையா இருக்குது. அந்த மீதி இருக்கிற 10% பேரில் நீங்களும் ஒருத்தராக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் 90% பேரில் நீங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு 99% வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் துணிந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம். அதிக முதலீடு போட்டு நீங்கள் பண்ணக்கூடிய ஆட்களும் இல்லை. இருந்தாலும் அப்படி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் அடக்கி வைங்க. அதிக முதலீடு போடுறீங்க அப்படின்னா உங்களோட பட்ஜெட்டுக்கு அது அதிகம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் பொறுமையாக கூட பண்ணுங்கள். அதை கொஞ்சம் இடத்துல சாமி கேட்டோ இல்லை தனிப்படையான ஜாதகம் பார்த்தோ உங்களுக்கு மனசு சாட்டிஸ்ஃபை ஆணுச்சு அப்படின்னா அதை பண்ணுங்கள்.
அதே மாதிரி உங்களோட நினைவாற்றல் வந்து சொல்லும். இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் அவங்க அமைதியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கே தோணும், இதை பண்ணு பண்ண வேண்டாம்னு அவங்களுக்கே ஒரு ஆறா மாதிரி சொல்லும். அந்த விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னாவே அது ஃபைனலைஸாக உங்களுக்கு ஓகேவா இல்லையான்னு தெரிஞ்சிடும். ஸோ அதே மாதிரி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்கிட்ட இவங்க அட்வைஸ் கேட்குறத விட இவங்ககிட்ட நிறைய பேர் அட்வைஸ் கேட்குறது தான் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் ஒரு குருவாகவும் திகழ்ந்திருப்பீங்க. இதை செய், இதை செய்யாத அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. நிறைய இடத்துல நீங்களும் கற்றுக்கிட்டும் இருக்கீங்க. இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் கற்றுக்கிட்டும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். கண்ணுக்கு தெரியாத துறை டிஜிட்டல் விஷயங்களில் நீங்கள் அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீங்க. அதில் பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த ட்ரேடிங்கு, அதே மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சம்மந்தப்பட்டது, இன்ஸ்டாகிராம் சம்மந்தப்பட்டது, ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது, சினி ஓரியன்ட் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை ஓரியன்ட், இந்த மாதிரி ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு மீடியா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மீடியா, ஐடி ஒர்க்கு, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஈடுபாடாக இருப்பீங்க. அதில் பணம் எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்ருப்பீங்க. அதுலேயுமே சின்ன சின்ன மியூச்சுவல் ஃபண்டு அது இதுன்னு எல்லாம் போட்டு வச்சுருப்பீங்க. அது ஓரளவுக்கு லாபத்தை கொண்டு வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதீத கவனமும் அதிலேயே இருக்க வேண்டாம். ஸோ மற்ற இடமே உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பத்திரம் விஷயங்கள், நீங்கள் நிலக்கிரயம் அந்த மாதிரி விஷயங்கள், சொத்து ரீதியானது, உங்களோட பரம்பரை சொத்து ரீதியானது, மற்றும் ஏதாவது கூட்டு தொழில்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கூட்டு தொழில்கள் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் செட் ஆகிருக்காது. செட் ஆனாலும் நீங்கள் என்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க, கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுவது ரொம்பவே நல்லது. டாக்குமெண்ட், அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன், நேம் சேஞ்சஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பார்த்து பக்குவமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. பேங்க்கில் யாருக்காவது தூரமாக இருக்கிறவங்களுக்கு அமௌண்ட் அனுப்புறது, வேறு எங்கே அனுப்ப சொன்னாங்கன்னு அனுப்புறது, ஐடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதான் அந்த நேமு இந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த அரசு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் ரீதியில் உங்களை அலக்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான நேரம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துருங்க. அது பெரிய இது இல்லைனாலும் ஏதோ ஒரு அப்டேட்டாவது இருக்கும். பாஸ்போர்ட் அப்டேட் பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சர்டிஃபிகேட்ஸ் அப்டேட்டு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் இப்போ உங்களுக்கு ஈடுபாடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது உங்களோட பத்திரப்பதிவு, உங்களோட கிரையம் பேர் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களாக கூட இருக்கலாம். அரசு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பேர் மாற்றுறது, அந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கான இது கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பண வரவுக்கான நேரமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பண வரவுக்கான நேரம் தான், ஒன்றும் லாஸ்லாம் கிடையாது. இருந்தாலும் அந்த தைரியத்தை வச்சுட்டு காசு தானாக வரும் அப்படின்னு உழைக்காமல் இருந்துடாதீங்க. உழைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஸோ இத்தனை நாள் செய்த மருத்துவ செலவுகள் இனி நன்மைகளாகவே வரப்போகிறது. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான ஒரு 90% வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வந்து திருச்செந்தூர் முருகரை போய் வழிபட்டு வாங்க. அப்படி கிடைக்காதவங்க இவங்களுக்கு வந்து மகர ராசிக்கு எப்பயுமே ஏழுமலையான் வந்து கொஞ்சம் உன்னதமான தெய்வமாக இருப்பாங்க. திருப்பதி ஏழுமலையான். ஸோ உங்களோட தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துட்டு திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படின்னா வீட்டில் சும்மா இருக்கும்போது ஓம் ஸ்ரீ ஓம்னு சொல்லி, ஓம்ங்கிறது வந்து பிரபஞ்ச மந்திரம். நீங்கள் எந்த கடவுளோட பெயரை பின்னாடி போட்டாலும் ஓம் அப்படிங்கிற வார்த்தை முன்னாடி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்னு தினம் ஒரு 3 டைமாவது சொல்லுங்கள். அதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அது சொல்வதன் மூலம் மிகப்பெரிய ஒரு நன்மை உண்டாகிறதுக்கான வாய்ப்பு 90% இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, என்ன சார் எல்லாம் 90% 90% சொல்கிறீங்க? சார் இப்போ உங்களுக்கு மகரத்துக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது, அதனால தான் 90% சொல்கிறோம். இதை நான் 80ன்னு சொல்லலாம், 90 சொல்லலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல தான், ஒன்றும் நீங்கள் பயந்துக்கிற அளவுக்கும் கிடையாது. அதுக்குன்னு ரொம்பவும் மெனக்கெட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாகவும் தெரிகிற அளவுக்கும் நீங்கள் கிடையாது. அதை கொஞ்சம் பார்த்து இருக்கிறது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. உடல் ரீதியான விஷயங்கள், குழந்தைகளுடைய கல்வி ரீதியான விஷயங்களுக்கு ஜாதகத்தை நம்பி இருக்கக்கூடாது. நீங்கள் உடலில் லைட்டாக ஒரு மாதிரி இருந்தாலும் டாக்டரை பார்த்துடணும். ஜாதகத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க பக்காவாக இருக்குன்னு சொல்லாதீங்க. 90% நல்லா இருக்குன்னு, மீதி 10 பேர் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கிறதோட வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் உடல் ரீதியான விஷயங்களுக்கும் கல்வி ரீதியான விஷயங்களுக்கும் ஜாதகத்தை பார்த்து ஏமாறக்கூடாது. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் 18 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகள்லாம் ஜாதகமே பார்க்க தேவையில்லை. அவங்களுக்கு என்ன விருப்பமோ அது எது சரியோ அதை நீங்கள் பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். மூட நம்பிக்கைகள் அப்படின்னு நீங்கள் விட்டுற வேண்டாம். ஜாதகத்தை ஜாதகமாக மட்டும் பாருங்கள், அதே வாழ்க்கை அப்படின்னு பார்க்க வேண்டாம். ஸோ இது முக்கியமான நான் டிஸ்க்ளைமராகவே சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.